Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை விவேகானந்தா கல்லூரியில் புத்தக வெளியீட்டு விழா நடைபெற்றது. பெங்களூர் நீர்வழங்கல் துறையின் தலைவராக உள்ள ராம் பிரசாத் மனோகர் அவர்கள் எழுதிய "கருவறை முதல் கலெக்டர் வரை" எனும் நூல் வெளியிடப்பட்டது. முன்னதாக இந்த புத்தக வெளியீட்டு விழாவில் எஸ். வரதராஜன், சி. சின்னத்தாய், டாக்டர் பி.ஆர். விட்டல், உதவி செயலாளர் வி. பாலகிருஷ்ணன், காவல்துறை ஐ.ஜி. டாக்டர் ஆர். ஆனந்தகுமார், ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறை ஆணையர் ஆர். கிர்லோஷ் குமார், தமிழக கவர்னரின் முதன்மை செயலாளர் டாக்டர் வி. ராம்பிரசாத் மனோகர், நூலாசிரியர் தலைவர், பெங்களூர் நீர்வழங்கல் மற்றும் கழிவுநீர் வாரியம் திவ்யா பிரபு, கர்நாடக மாவட்ட ஆட்சியர் டாக்டர் எஸ். குமரேசன் மற்றும் வருவாய் நுண்ணறிவு இயக்க துணை இயக்குனர் ஜி. கனகா சுப்ரமணியம் ஆகியோர் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
வணக்கம். நான் ராம் பிரசாத் மனோகர் IAS, Bengaluru குடிநீர் வடிகால் வாரியத்தின் தலைவராக இருக்கிறேன். தற்போது எனது 45 வருட அனுபவ வாழ்க்கையை ஒரு சிறிய புத்தகமாக கருவிலிருந்து கலெக்டர் வரை என்ற புத்தகமாக வெளியிட்டிருக்கிறேன். இந்த புத்தகத்தின் மூலம் நமது இளைஞர்களுக்கும் மாணவர்களுக்கும் வழிகாட்ட வேண்டும், அவர்களும் கூட வாழ்விலே மேலே வர வேண்டும், முன்னேற வேண்டும், வெற்றியாளர்களாக வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்தோடு இந்த புத்தகத்தை சென்னையிலே விவேகானந்தர் கல்லூரியிலே இன்று அப்துல் கலாம் ஐயா அவர்களின் பிறந்தநாள் விழாவின் கொண்டாட்டமாக வெளியிட்டிருக்கிறேன். இந்த புத்தகம் மாணவர்களை சென்றடைய வேண்டும். இளைஞர்கள் தனது பயத்தையும் சுய சந்தேகத்தையும் விட்டு விடாமுயற்சியும் உழைப்போடும் வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்துக்கள். வணக்கம். வந்து 349 ரூபாய் விட்டுருக்கோம். கிட்டத்தட்ட 400 பக்கம் இருக்குது. அது வந்து அமேசான்ல வந்து இன்னும் டிஸ்கவுண்ட்ல வந்து விடுறதுக்கு ட்ரை பண்றேன். பிளஸ் மாணவர்களுக்கு, இளைஞர்களுக்கு இன்னைக்கு விவேகானந்தா கல்லூரியில் இருக்கிற எல்லா மாணவர்களுக்கும் கூட இந்த புத்தகத்தை இலவசமாக கொடுத்திருக்கிறோம். மேலும் யாராவது இந்த புத்தகத்தை வாங்கக்கூட பணம் இல்லாத இளைஞர்கள் இருந்தால் கூட அவர்களுக்கும் கூட இலவசமாக கொடுப்பதற்கு நான் முன் வந்திருக்கிறேன். மேலும் இந்த புத்தகத்தை மூலம் வருகின்ற ஒரு வருமானத்தை இளைஞர்களின் கல்வி நலனுக்கும் என்னை போல ஏழை எளிய மாணவர்களின் கல்வி மேம்பாட்டத்திற்கும் பயன்படுத்தப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏன்னா நம்ம இருக்கிற நிலைமையில வந்து பெரிய ஆளாக முடியாதுன்ற நம்பிக்கை எல்லாருக்குமே ஒரு மாதிரி தன்னம்பிக்கை குறைவாக இருக்கும். அப்படிப்பட்ட சமயத்துல வந்து தன்னம்பிக்கை இல்லாத சமயத்துல யாராவது ஒருத்தவங்க வழிகாட்ட மாட்டாங்களா ஏங்கி தவிப்பாங்க. அப்படி வழிகாட்ட அவங்க வீட்டுல படித்தவர்கள் இல்லாவிட்டால், அவர்கள் குடும்பத்தில் யாரும் பெரிய உறவினர்கள் பெரிய பதவி இல்லாவிட்டால் அவர்களுக்கு ஒரு சகோதரனாக நான் வழிகாட்ட எப்போதும் நிற்கிறேன் என்பதை பதிவு செய்து கொள்ள விரும்புகிறேன். அந்த வகையில் இந்த புத்தகம் அவர்களுக்கு ஒரு சகோதரனாக வழிகாட்டும் ஒரு முயற்சி. எனக்கு தாக்கத்தை ஏற்படுத்திய புத்தகங்கள் நிறைய இருக்கின்ற. பொதுவாக வள்ளுவர் எழுதிய திருக்குறள் எனக்கு மிகவும் தாக்கத்தை ஏற்படுத்திய புத்தகம். மகாகவி பாரதியாரின் கவிதைகள் எனக்கு தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. ராமகிருஷ்ண மிஷன் பதிப்பகத்திலிருந்து வெளிவருகின்ற விவேகானந்தா புத்தகங்கள் கூட எனக்கு மிகவும் தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. அப்துல் கலாம் ஐயா அவர்கள் அக்னிச்சிறகுகள் புத்தகம் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. அதே போலவே சிறுவர் மலர், அம்புலி மாமா போன்ற குழந்தைகள் நாவல்கள் கூட எனது மனதிலே நேர்மறையான எண்ணங்களையும் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும், படும் கஷ்டங்களை நாம் சவால்களை சாதனையாக மாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தை எனக்கு விதைத்திருக்கின்றன. அடுத்த பதிப்பு இளைஞர்களுக்கு தொழில் முன்னேற்றத்தில் எந்த வகையிலே நாம் வெற்றி அடைய முடியும் என்பதை எனது அனுபவத்தின் மூலமாக தெரிவிக்க விரும்புகின்றேன்.